ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாய் மறுபடியுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் செய்தியை நாம் இன்றைக்கு விளங்கிக் கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு ராஜா தன்னுடைய படையிலே அதிகமான யானைகளை வைத்திருந்தார். அதிலே குறிப்பாக ஒரு யானை தன்னுடைய ராஜ்யத்திலே போர் செய்வதற்கு அதிகமாய் பயன்படுத்தினார். மற்ற யானைகளை விட அந்த யானை திறமை மிக்க யானையாக, வலிமை கொண்ட யானையாக காணப்பட்டது. அது அந்த யானை நிமித்தமாய் ராஜாவுக்கு அநேக இடங்களிலே வெற்றி கிடைத்தது. பல நாடுகளை கை கொண்டார். பல நாட்டு மன்னர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு அந்த யானை யுத்தங்களிலே அதிகமாய் ராஜாவுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு யானையாய் காணப்பட்டது. இப்படிப்பட்ட யானை போர்களிலே வெற்றியை அதிகமாய் குவித்து கொடுத்த யானையானது நாட்கள் செல்ல செல்ல வயது முதிர்ந்தபடினாலே அது ஒரு அரண்மனைக்குள்ளாக முடங்கிவிட்டது. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கின்ற யானை இப்பொழுது அரண்மனையிலே அமைதியாக இருக்கிறது. இதை பார்த்த ராஜா அவரும் வருத்தம் கொள்கிறார். ஒரு நாள் இந்த யானையானது வெளியே தண்ணீர் குடிப்பதற்கு ஏரிக்கு அருகே சென்றபோது அந்த ஏரியிலே தண்ணீர் குடித்தபோது அங்கிருந்த சேற்றிலே கால்கள் மாட்டிக்கொண்டது. இதை பார்த்த மக்கள் ராஜாவினிடத்திலே செய்தி சொல்லுகிறார்கள், யானையானது சேற்றிலே மாற்றிக்கொண்டது என்று சொல்லி. ராஜாவும் அந்த ஊர் மக்களை பார்த்து, எப்படியாவது இந்த யானைக்கு உதவி செய்து வெளியே கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். மனிதர்களால் அந்த யானையை கொண்டு வர முடியவில்லை. பிறகு ராஜாவுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அந்த ஏரியை சுற்றிலும் போர் முரசை ஒலிக்க சொல்லுங்கள் என்று ராஜா கட்டளையிடுகிறார். அந்த போர் முரசை ஏரியை சுற்றிலும் ஒலிக்க செய்தபோது அதுவரை அந்த சேற்றுக்குள்ளாக மாட்டிக்கொண்டிருந்த யானை, வெளியே வர முடியாத யானை, அந்த சத்தத்தினாலே யாருடைய உதவியும் இல்லாமல் அதுவே தானாக அந்த சேற்றிலிருந்து நீண்ட நேரத்திற்கு பிறகு வெளியே வந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகமும் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில அந்த மக்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் அவர்கள் செவிகளிலே கேட்க செய்யும்படியாக உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளினாலே அந்த மக்களை ஆண்டவர் நிரப்பினதை நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். இந்த அதிகாரத்திற்கு மேசியாவின் அருட்பணி என்று பெயரை வைத்திருக்கிறார்கள்.
ஆண்டவராகி தேவன் இந்த பூமியிலே மனிதனுக்கு அருட்பணி செய்வதற்காக, மனிதனுடைய வாழ்க்கையை மீட்பதற்காக கடந்து வந்த தேவன் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவேதான் ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்திலே வாசிக்கும் போது கட்டுண்டவர்களை நோக்கி என்று ஒன்பதாம் வசனத்தின் துவக்கத்திலே பார்க்கிறோம். யாரெல்லாம் இந்த யானையைப் போல வெளியே வர முடியாமல் விடுதலையாக்கப்பட முடியாமல் கட்டுண்டவர்களைப் போல காணப்படுகிறார்களோ அவர்களை பார்த்துதான் மேசியாவின் வார்த்தை, அவருடைய அருட்பணி இந்த அதிகாரத்திலே காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை இல்லாமல் வாழ்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே யார் எங்களை விடுதலையாக்குவார் என்ற கேள்விக்குறியோடு குழப்பத்தோடு நாம் காணப்படுகிறோம். இந்த உலகத்திலே நாம் யார் யாரையோ நம்புகிறோம். மனிதர்களால் நமக்கு சகாயம் கிடைக்குமா, அல்லது நம்முடைய பொருளாதாரத்தினால் நாம் மேன்மை அடைவோமா, அல்லது நாம் வகிக்கின்ற பதவியினால் நமக்கு நன்மை கிடைக்குமா என்று சொல்லி நமது வாழ்க்கையிலே விடுதலையை தேடி நாம் அலைகிறோம். ஆனால் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்மை விடுதலையாக்கக்கூடியவர் கர்த்தர்தான், அவர்தான் மீட்பரும் இரட்சகரும் என்பதை இந்த அதிகாரம் தெல்ல தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே மனிதனை ரட்சிப்பதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. இந்த உலகத்தில் உள்ள மனிதனை மீட்பதற்காய் மனிதன் எண்ணுகின்ற எல்லா அறிவியல் விஞ்ஞானங்கள் கூட இன்றைக்கு தோற்று போகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் இந்த பூமியிலே வெறுமையாய் திரும்பாது என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு உயிர் மீட்சியை கொடுக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது. சோர்ந்து போய் வயதான சேற்றிலே சிக்கிக்கொண்ட யானைக்கு கர்த்தருடைய வார்த்தை அந்த இடத்துல ஒரு உற்சாகத்தை, அந்த ராஜாவுடைய வார்த்தை எப்படி உற்சாகத்தை கொடுத்ததோ அதை போல நம்மையும் ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த அதிகாரத்திலே அநேக வார்த்தைகளினாலே ஆண்டவர் அந்த மக்களை உற்சாகப்படுத்துகிறார். பதினான்கு பதினைந்து பதினாறிலே வாசிக்கும் போது ஆண்டவர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் கடவுள் என்னை மறந்து விட்டாரா, என்னை கைவிட்டு விட்டாரா என்று கலங்கின சூழ்நிலையிலே ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை சொல்லிவிட்டு பிறகு சொல்லுகிறார், உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே தன் பிள்ளைக்கு பாலூட்டுகிற தாய் கூட பிள்ளையை மறந்து போகலாம். சமீபத்திலே உலக அளவிலே அறிவு சார்ந்த பெண்மணிகளிலே டாப் டென் அந்த அறிவு சார்ந்த பெண்மணியிலே ஒரு பெண்மணி, அவர்கள் அமெரிக்கா தேசத்திலிருந்து இந்தியாவில் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறான். ஆனால் அந்த மகனை தன்னுடைய கணவனோடு கூட இருந்த கருத்து வேறுபாடினாலே அந்த பெண்மணி அந்த மகனை கொன்று அவனை சூட்கேஸில் வைத்து சமீபத்தில் கைதான சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்திலே பெற்ற மகனையே தாய் கொல்லும் அளவிற்கு துணிகரம் கொண்டு இன்றைக்கு அன்பை இன்றைக்கு கேள்விக்குறியாக்குகிறார்கள். ஆகவேதான் கடவுள் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறந்தாலும் பாலூட்டுகிற தாயே தன்னுடைய பிள்ளைகளுக்கு விஷம் கொடுக்கக்கூடிய நஞ்சுண்ட இருதயமுடையவர்களாக இருந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன், நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மிகப்பெரிய உறவே தாய் பிள்ளைகள் உறவுதான். இந்த உறவுகள் கூட நம்மை கைவிடலாம், ஆனால் நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். காரணம், அவர் நம்மை உள்ளங் கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதிலே வாசிக்கும் போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருகின்ற சத்துருக்கள் அவர்களே அந்த பிள்ளைகளை விட்டு தூரம் போவார்கள், அவர்கள் அவர்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் மேற்கொள்வார்கள் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். திரளாய் எழும்புகின்ற ஒருமித்த கூட்டத்தை ஆபரமா ஆபரணமாய் நீ அணிந்து கொள்வாய் என்று பதினெட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பத்தொன்பதாவது வசனத்திலே உன்னை விழுங்கினவர்கள் தூரமாவார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே வேதம் முழுவதுமாய் கடவுள் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பாய் பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை நான் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். கோலியாத்துடைய கூச்சல்கள், கோலியாத்தினுடைய ஆக்ரோஷமான சவால்கள் எல்லாம் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு பலிக்காது என்பதுதான் வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நமக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பலாம், நம்மை அழிக்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கியம் என்னவென்று சொன்னால், அவர்களை நாம் மேற்கொள்ளுவோம். அப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்தை இந்த நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஆண்டவர் கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒருபோதும் ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார். யாரெல்லாம் கடவுளிடத்திலே காத்திருக்கிறார்களோ, காத்திருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு மனிதன் கடவுளுக்காய் காத்திருக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எந்த மனிதன் கடவுளிடத்தில் காத்திருக்கிறானோ அவனை ஆண்டவர் தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். எந்த இடத்தில் அவமானப்பட்டிருக்கிறோமோ அதே இடத்திலே முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்க்கையிலே இது நன்மையாய் நடந்திருக்கிறது. அநேகர் இதற்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள். எந்த இடங்களிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த இடத்துல அற்பமாய் நினைக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த இடத்திலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்களோ, அதே இடத்திலே மேன்மையாய் ஆண்டவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை நிலை நிறுத்தியிருப்பதை அநேகருடைய சாட்சிகள் மூலமாய் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவர் இந்த மக்களிடத்தில் சொல்லும்போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்களை ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு வாக்கை கொடுக்கிறார். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மோடு வழக்காடுகிறவர்களோடு நாம் அல்ல, கடவுள் வழக்காடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு விரோதமாக எழும்புபவர்களோடு கூட நாம் பேச வேண்டும் என்று எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்று இந்த வேதம் சொல்லுகிறது. நாம் அல்ல, நமக்காய் கடவுள் பேசக்கூடியவர். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அநேக இடங்களிலே நாம் தேவையில்லாமல் பேசி நாம் இன்றைக்கு பகையினராக மாறிவிடுகிறோம், இன்றைக்கு எதிர்ப்பாளராக மாறிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காய் அவர் வாதாடுகிற தேவன், அவர் வழக்காடுகிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் நம்மை குற்றப்படுத்த நினைக்கிறவர்கள், நம்மை அவமானப்படுத்த நினைக்கிறவர்கள், நம்மை அழிக்க நினைக்கிறவர்களோடு ஆண்டவரே வழக்காடி நம்மை மட்டுமல்ல நம்முடைய தலைமுறைகளையே நம்முடைய பிள்ளைகளையே காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற முடியுமா என்று நினைக்கிற நமக்கு இது ஒரு உற்சாகத்தின் வார்த்தையாக இருக்கின்றபடினாலே ஆண்டுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீர் பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் எங்களை மறக்காத தேவன், எங்கள் சத்துருக்களை நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பலனை கொடுக்கிற ஆண்டவர், எங்களை வெட்கப்படுத்தாத தேவன், எங்களுக்காய் வழக்காடுகிற தேவன். ஆகவே உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மேசியாவின் வேலை அல்லது மேசியாவின் ஊழியம் எங்களை விடுதலை ஆக்குவது என்பது இந்த அதிகாரத்தின் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்டோம். தொடர்ந்து வழி நடத்தும் மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.